கடவுள்னா கடவுளே வா, பார்க்க எப்படி இருப்ப? செக்கச்செவேல்னா நல்லாதான் இருப்ப. கடவுள்னா வேற எப்படி இருக்க முடியும்? நான் அவங்கள பார்க்கணுமே, ஒரு மட்டும் எப்பாடு பட்டாது கடவுள் எப்படிதான் இருக்காருன்னு பார்க்கணும். ஐயா இப்படி முந்திக்கிட்டீரேன்னு பொட்டுன்னு கேட்டுடணும். பாசமா இருப்பாளா? சிரிக்க சிரிக்க வச்சுக்குவாரோ? உங்களுக்கு இஷ்டமா? பொறாமையா இருக்கு சாமி. அப்படியே அடிவயெல்லாம் எரியுது. குருமோய், உங்க கடவுள் எப்போது பொறாமப்பட்டிருக்காளா? வீரையாவுக்கு தான் பொறாம.
பிடிக்கலையா? என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ண.
அது இல்ல, உங்க கூட பேசினா அழுதுருவேன்னு பயமா இருக்கு.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது? ஐயோ, இம்புட்டு அழகா இருக்காளே.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
என் தங்கச்சிய பாரியா.
என்ன ஆச்சு?
நல்லா நடிப்பானா?
படிப்பு தான் சார் வராது, நடிப்பு தாறு மாறா வரும் சார்.
ம்
ஓகே சார். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் நடக்கிற மாதிரி. இதை நீங்க பேரண்ட்டை பார்த்து சொல்லணும். Please listen to me. Your son has a terminal illness. He just has two or three months to live. So please keep him happy.
Happy?
Happy.
Happy.
ஆ, என்ன தம்பி ரெடியா?
Ready sir, ready sir.
ம், action.
Please listen sir. Your son is a terminator. Uh, he is two three days leave and uh, keep him happy birthday.
டைலாக் யார் சார் எழுதுனது?
ஏன்?
இங்கிலீஷ் டைலாக் தான், பட் காமெடி அள்ளுது சார்.
காமெடி இல்லப்பா, இது எமோஷனல் சீன். அவன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, சாக கிடக்குறான், நல்லபடியா பாத்துக்கன்னு சொல்ற சீன். வருத்தமா நடிக்கணும், பாக்குறவங்க வருத்தப்படுற மாதிரி நடிக்க கூடாது.
ஓகே, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பாத்துங்கன்றத அப்படியே எமோஷனலா நாம சார் இந்த இடத்துல நாம இந்த டைலாக்ல சொல்றதுக்கு பதிலா அப்படியே பெர்ஃபார்மன்ஸ்லயே கன்வே பண்ணிட்டா?
எங்க நடி?
என்ன உனக்கு பிடிக்குமா? காது கேட்கலையா? என்ன உனக்கு பிடிக்குமான்னு கேட்டேன்.
அசட்டுத்தனமா இருக்கு.
பதில் சொல்லு. என்ன உனக்கு பிடிக்குமா?
உங்களை பிடிக்கும், உங்களை மட்டும்தான் பிடிக்கும்.
காற்றே என் வாசல் வந்தாய் மெதுவாக.